ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணம் மேற்கு ஒன்றிய திமுக அவசர செயற்குழு கூட்டம் மின்னல் கிராமத்தில் உள்ள திருமண மண்டபத்தில் நேற்று நடைபெற்றது. ஒன்றிய அவைத்தலைவர் சக்கரவர்த்தி தலைமை வகித்தார். ஒன்றிய பொருளாளர் பாலன், ஒன்றிய துணை செயலாளர்கள் பாபு, பிரகாஷ், பூசணம், கன்னியப்பன், மாவட்ட பிரதிநிதி குப்புசாமி, மாவட்ட நெசவாளர் அணி துணை அமைப்பாளர் தமிழ்மணி முன்னிலை வகித்தனர். மாவட்ட விவசாய தொண்டரணி அமைப்பாளர் ராமலிங்கம் வரவேற்றார். சிறப்பு அழைப்பாளராக அரக்கோணம் மேற்கு ஒன்றிய கழக செயலாளர் சவுந்தர் கலந்து கொண்டு பேசியதாவது: மார்ச் ஒன்றாம் தேதி முதல்வர் ஸ்டாலின் பிறந்தநாளை முன்னிட்டு மேற்கு ஒன்றியத்துக்கு உட்பட்ட நாற்பத்தி ஐந்து இடங்களில் கழக கொடியேற்றுதல், அன்னதானம், இனிப்பு, பள்ளி மாணவர்களுக்கு நோட்டு புத்தகம் வழங்கி சிறப்பாக கொண்டாட வேண்டும். இந்நிகழ்ச்சிகளில் மாநில சுற்றுச்சூழல் அணி துணை செயலாளர் வினோத் காந்தி பங்கேற்கிறார். மேலும் நடைபெறவிருக்கும் நாடாளுமன்ற தேர்தலில் திமுக வேட்பாளரை வெற்றி பெற செய்வதற்காக திண்ணை பிரச்சாரம் செய்ய வேண்டும். குறிப்பாக நாம் அனைவரும் ஒன்றிணைந்து ஒற்றுமையாக தேர்தல் பணியாற்ற வேண்டும் என்றார். கூட்டத்தில் பொதுக்குழு உறுப்பினர் கிருஷ்ணன், மாவட்ட வர்த்தக அணி துணை அமைப்பாளர் சக்கரவர்த்தி, மாவட்ட கவுன்சிலர் அம்பிகா பாபு மற்றும் நிர்வாகிகள் நரசிம்மன், பன்னீர்செல்வம், சஞ்சீவிராயன், துர்வாசலு மற்றும் ஒன்றிய கழக நிர்வாகிகள் மற்றும் பிற அணி நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.